காவிமயமான நீதிமன்றங்கள். இந்த நீதிபதி இருக்கார், இவர் வந்து அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவ். இவர் என்ன சொல்கிறாருனாக்க, எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் வந்து ரொம்பவும் கண்ணியமாக நாங்கள் வளர்க்குறோம். அதாவது வேதங்களை சொல்லி, அந்த உபனிஷத்துகளை சொல்லி, வரலாறுகளை சொல்லி நாங்கள் வளர்க்குறதுனால எங்களுடைய குழந்தைகள்லாம் வந்து அவ்வளோ அன்பாகவும் பண்பாகவும் மற்றவர்கள்ட்ட நடக்கிறாங்க. ஆனால் இது மற்ற சமுதாய மக்கள்கிட்ட காண முடியாது அப்படிங்கிறாரு. எப்படி சொல்கிறாருனாக்க, எங்கள் இந்து குழந்தைகள் சகிப்புத்தன்மை, அஹிம்சை மற்றும் கனிவானவர்கள். ஏனென்றால் அவர்கள் மந்திரங்களை உச்சரிக்கிறார்கள், வேதங்களை படிப்பார்கள். ஆனால் அவர்களின், அதாவது முஸ்லீம்களை பார்த்து சொல்கிறார், குழந்தைகள் விலங்குகள் வெட்டப்படுவதைக் கண்டு அவர்கள் கருணையுடன் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அதாவது வீடுகளில் வந்து அவங்க வந்து கோழி, ஆடு, மாடுலாம் வெட்டுறாங்கல்ல, அதை வந்து பார்த்தே வளரக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து அவ்வளோ கண்ணியமாக வளராதுங்க அப்படிங்கிறது இந்த நீதிபதி, மெத்த படித்த இந்த நீதிபதி ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறாப்புல. அந்த மீட்டிங்கை பாருங்கள்.
हमारे यहाँ बच्चा पैदा होता है, बचपन काल से उसको ईश्वर की ओर बढ़ाया जाता है, वेद मंत्र पढ़े जाते हैं, अहिंसा के बारे में ले जाया जाता है, तमाम चीजें बताई जाती हैं। लेकिन आपके साथ आपके यहाँ तो बचपन से बच्चे को सामने रख करके वध किया जाता है पशुओं का। तो आप कैसे अपेक्षा करते हैं कि सहिष्णु होगा, वो उदार होगा?
எந்த அளவு முழு நேர சங்கியா இந்த நீதிமன்றங்கள் மாறிவிட்டது, நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதான் நம்ம பார்க்குறோம். இந்த 11 பேர் உட்காந்துருக்கானுங்கள்ல, இத்தனை பேருமே பல்கிஸ் பானு கற்பழிப்பு வழக்கில் அதாவது 14 வருஷம் ஜெயிலில் இருந்தவனுங்க. இவனுகள் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து அது பிறகு என்ன பண்ணியிருக்குது, இவர்கள்லாம் குற்றமற்றவர்கள், பிராமணர்கள் வந்து தவறு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அத்தனை பேரையும் ரிலீஸ் பண்ணியிருக்குது. ரிலீஸ் பண்ணதோடு இல்லாமல் மாலை போட்டு வரவேற்று அவர்களுக்கு வந்து ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. நீங்கள்லாம் வந்து அருமையான வேலைகளை செஞ்சுருக்கிறீங்க. யாருங்க? இந்த வேதங்களையும் எல்லாத்தையும் படிச்சுட்டு சின்ன வயசுலேருந்து அந்த சனாதன தர்மத்தை கற்பிப்பதனால வரக்கூடிய இந்த மக்கள் வந்து எப்படி வந்திருக்காங்க, வார்த்தெடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா சனாதனிகள். இன்னொருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், கர்ப்பிணி பெண்ணோட வயிற்றை கிழித்து இந்த சிசுவை எடுத்து வெளியில் அடிக்கிறான். இங்கே குஜராத் கலவரத்தில் அந்த சங்கி அவன் டைரெக்டாக பேட்டியே கொடுக்குறான். அதெல்லாம் நம்ம பாபு பஜ்ரங்கி அந்த பேட்டியெல்லாம் டைரெக்டாகவே நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்த்தோம். நம்ம இந்த இவர்களுக்கு வந்து ஒரு பெண்ணு வந்து ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. யார்? இந்த 11 கிழட்டு நாய்களுக்கும் அந்த ஒரு பிராமண பொண்ணு வந்து ஸ்வீட்டு கொடுக்குது. நீங்களாம் ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க காரியத்தை, கற்பழிச்சிட்டு வந்தவனுக்கு. அதே மாதிரி இந்த இளைஞர்கள்லாம் சிறுவர்களை வந்து எப்படிப்பட்ட சாகாக்கள் நடக்குது, RSS சாகாக்கள் நமக்கு தெரியும். எல்லாமே ஆயுதங்களை கொடுத்தா அவங்க வந்து குச்சி ஆயுதங்கள் இல்லாமல் அவங்களுடைய சாகாக்கள் நடக்காது. தினமும் பயிற்சிகள். இந்த பயிற்சியெல்லாம் எதுக்குங்க? முஸ்லீம்களை வெட்டுறதுக்கும் கொல்றதுக்கும். இப்படிப்பட்ட ஒரு யோக்கியதையில் இந்த ஆள் வந்து இந்த நீதிபதிங்கிற பேரில் ஒரு பவர் இருக்குங்கிறதுனால வாயில் வந்ததெல்லாம் பேசலாமா? எப்படிப்பட்ட மனநிலை இந்த நீதிபதி வச்சிருக்கிறாருனாக்க இவர் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் எப்படி இருக்கும்? அதனால யோசனை பண்ணி பாருங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியாக இந்த ஆள் இப்படி சங்கித்தனமாக இருக்கக்கூடிய இவர்கள்ட்டேருந்து நாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? அவர்களுடைய குழந்தைகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம், எப்படி வார்க்கெடுக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. இப்போ நம்ம குழந்தைகள் எப்படி வளர்க்குறாங்கன்னு பாருங்கள். சவுதி அரேபியாவில் வெப்பம் கடுமையாக இருப்பதால் சாலைகளில் செல்பவர்களுக்கு குளிர்ந்த நீரை இலவசமாக வழங்கும் சிறுவர்கள். அதாவது சின்ன சின்ன பசங்க எல்லா சிக்னல்லையும் நீங்கள் கவனித்து பார்க்கலாம். நோன்பு திறக்கிற நேரத்துலையும் அந்த வெயிலில் நின்றுட்டு எல்லாருக்கும் வந்து தண்ணி கொடுக்கறது, பேரிச்சை மரத்தை கொடுக்கறது நோன்பு திறக்கிறதுக்கு. வெயில் காலங்களில் வந்து சரியான வெயிலாக இருக்கும். அப்போல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதான் ஒரு ஹதீஸ் இருக்குது பாருங்கள். ஒருவருக்கு ஒரு கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை ஒரு உடலை போன்று நீ காண்பாய். உடலின் ஓர் உறுப்பு சுகவீனம் அடைந்தால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றன. அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சலும் கண்டுவிடுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் நூமான் பின் பஷீர், நூல் புகாரி 60:11. இந்த உடலை போன்றது ஒரு மனிதனுடைய, அது எல்லா மனிதர்களும் நீங்கள் நினைக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி வந்து இந்த மாதிரியான ஹதீஸ் இது மாதிரி நிறைய கிடைக்கிது. இதை வச்சு தான் இந்த பிள்ளைகள் வளர்கிறாங்க. அங்கே கவனிங்க, அந்த பசங்களுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும்? ஒரு 8 வயசு இருக்கும், 7 வயசு இருக்கும். அவனுடைய தகப்பனார் என்ன பண்ணுவார்? இது நிறையா பார்க்கலாம் நீங்கள். அந்த பிக்கப்பு வண்டி இருக்குல்ல, அது பின்னாடி வந்து தண்ணி, அந்த பிளாஸ்டிக்கில் இருக்க தண்ணி இருக்குல்ல, அதை விலைக்கு வாங்கி, அதுவும் ஜில்லுன்னு இருக்கும் அந்த ஐஸில் போட்ட அந்த தண்ணி, அதை எடுத்துக்கிட்டு வச்சுட்டு தன்னுடைய பிள்ளைகளை வண்டியில் ஏற்றிக்கிட்டு அப்படியே வருவாப்புல. வந்து எங்கெங்கெல்லாம் வந்து தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்களோ, அதாவது தண்ணி கிடைக்காத இடங்கள், அந்த மாதிரி இடங்களுக்கு போய் இந்த பசங்க போய் கையில் போய் கொடுத்து சலாம் அலைக்கும்னு சொல்லி முதல்ல சலாம் சொல்லிவிட்டு அந்த இஸ்ஸத்தோடு அந்த கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். எப்படி இந்த குழந்தைகள் எப்படி வளர்க்குறாங்க, இப்படி வளர்ந்த இந்த குழந்தைகள் பின்னாடி எப்படி இருக்கும்? இறை நம்பிக்கை ஊட்டி அந்த பிள்ளைகளுக்கு நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கங்கிறத அவர்களுக்கு சிறு வயசிலிருந்தே மதரசாக்களில் சொல்லிக் கொடுக்கப்பட்டு அதன் மூலம் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த பிள்ளைகள் வெளிநாட்டுக்காரனை கூட, அதாவது சவுதிகளை மட்டும் பார்த்து அவன் கொடுக்குறதில்ல, வெளிநாட்டுக்காரங்க மெயினாக வெளிநாட்டுக்காரனை பார்த்து அவன் கொடுப்பான். அங்கே வந்துட்டு சுதீக் அஸ்ஸலாமு அலைக்கும் ஹோத் மோயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக வந்து கொடுத்துட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இந்த இஸ்லாம் வந்து இந்த இளைஞர்களை எப்படி கொண்டு வருது? சனாதனத்தை வந்து சிறு வயதிலிருந்து புகட்டப்பட்டுன்னு சொல்கிறார்ல அந்த நீதிபதி. அந்த சனாதனிகள் பெரிய ஆளாக வளர்ந்து 11 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கிறானுங்க. அந்த கற்பழித்ததோடு இல்லாமல் 11 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு போய் வெளியில் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்குது. அவனுங்களுக்கு வந்து மாலை போட்டு வரவழைச்சி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடி ஏதோ தேச பக்தர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அந்த பாபு பஜ்ரங்கி கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து வெளியில் அடிக்கிறான்னா பார்த்துங்க, மனித மிருகங்களாக மாற்றி இருக்குது இவருடைய வேதங்களும் இவருடைய சனாதன தர்மமும். உண்மையா இல்லையா? குஜராத் கலவரத்தில் அத்தனை பேருமே இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? யாருமே தண்டிக்கப்படலை. எந்த கலவரம் நடந்தாலும் சரி, இது இப்படி ஒரு உலகத்திலே இப்படி ஒரு மோசமான ஒரு நடவடிக்கை எந்த நாட்டில் நடந்திருக்குமா? இந்த யோக்கியதையில் முஸ்லீம்கள் பிள்ளைகள் வந்து ரொம்ப முரடர்களாகவும் கருணை உள்ளம் இல்லாதவர்களாகவும் வளர்த்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இந்த நீதிபதி பேசுகிறதுக்கு எவ்வளவு நெஞ்சு அழுத்தம் இருக்கணும். அடா, பொய் பேசுகிறதுக்கு ஒரு நீதிபதியாவது வெக்கப்பட வேணாமா? சரி, ஒரு படிப்பறிவு இல்லாத பாமரன் தான் பேசுகிறான். நீ வந்து ஒரு நீதிபதியாச்சே, படித்து ஒரு எவ்வளோ முக்கியமான போஸ்ட்டில் இருக்கிற நீனாவது உண்மையை பேச வேணாமா? அப்படியே உல்டாவா நாம் பேச வேண்டியதை அந்த ஆள் நின்று பேசிகிட்டு இருக்கிறாப்புல. இதுதான் இந்தியாவுடைய சனாதனம்.